இப்போ நம்ம எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, மார்க்கு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் வசனம் என்ன சொல்லுது?
அல்லாமலும் பரமண்டலங்களிலிருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னிக்கும்படிக்கு நீங்கள் ஜெபம் பண்ண எழுந்து நிற்கும் பொழுது ஒருவன் மேல் உங்களுக்கு குறை உண்டானால் மன்னித்து கொள்ளுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானாற் பரமண்டலங்களிலிருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
நம்ம படித்த இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம ஜெபம் பண்ண வரும்போது, அதாவது நம்ம டெய்லி பண்ணுவோம் இல்லையா, குடும்ப ஜெபம், தனிப்பட்ட ஜெபம், கூடி சேர்ந்து ஒரு ஜெபம் பண்ணுவோம் இல்லையா, அப்படி நம்ம ஜெபிக்கும்பொழுது நாம் நம்ம வாழ்க்கையில் தேவனுக்கு விரோதமாக செய்த தவறுகளை அவர் நமக்கு மன்னிக்க வேண்டுமானால், அதாவது நாம் செய்கிற ஜெபத்தை பிதா நம்மளுக்கு கேட்டு நம்மளுக்கு பதில் தரணுமானால், அல்லது பிதா நம்மளுடைய பாவங்களை மன்னித்து நம்மளோட விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானா நாம் என்ன பண்ண வேண்டியமா இருக்குது? நமக்கு விரோதமாக ஒருத்தன் ஒரு குற்றத்தை செய்திருப்பானே ஆனால், நமக்கு ஒரு தீங்கை யாராச்சும் ஒருத்தர் செய்திருப்பாங்களே ஆனால், நாமும் நமக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை, நமக்கு விரோதமாக தீங்கு நினைத்தவர்களை அந்த ஜெபிக்கிற அந்த நேரத்துல அவர்கள் மேல் நமக்குள்ள கோபத்தையோ அல்லது கசப்பையோ நாம் நீக்கி அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறாரு. ஒருவேளை நம்ம மன்னிக்காம அந்த கசப்போடு இருந்து பிதாவை நோக்கி நம்ம ஜெபத்தை ஏறெடுப்போமே ஆனால், பிதாவானவர் நம்ம செய்த நம்ம பாவங்களை தவறுகளை நமக்கு மன்னியாதிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்மளுக்கு அப்படி மன்னியாமல் இருப்பாரே ஆனால் நம்முடைய விண்ணப்பத்தை எப்படி ஏற்றுக்கொள்வாரு? அதனால்தான் இயேசுசாமி ஜெபிக்க வரும்பொழுது நம்ம எப்படி இருக்கணும் அதை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம இதோட முக்கியத்துவத்தை எப்படிப்பட்ட நிலையில புரிந்து கொண்டிருக்கிறோம்? இப்போ நம்ம அன்றாட ஜெபம் பண்ணும்பொழுது இந்த வசனத்தின்படியே நம்ம மன்னித்தவர்களா இருந்து ஜெபம் பண்றோமா, அல்லது மற்றவர்கள் மேல் கசப்பும் வைராக்கியமும் வைத்து ஜெபிக்கிறவர்களா இருக்கிறோமா அப்படின்னு சிந்தித்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமா இருக்குது. இந்த விஷயத்தை ஏன் மறுபடியும் மறுபடியும் அவசியப்படுத்துறேன்னா, பிதா நம்ம செய்த பாவங்களை நமக்கு மன்னிக்கணும். அப்ப நாம நமக்கு விரோதமாக செய்தவர்களோட பாவத்தை மன்னித்தே ஆகணும். நாம மன்னிக்கலைன்னா நம்மையும் பிதாவானவர் மன்னிக்க மாட்டாரு. அவர் நம்மை மன்னிக்கலைன்னா நாம வேண்டிக் கொள்ற ஜெபத்தையும் கேட்க மாட்டாரு. நம்ம என்னத்தான் விசுவாசத்தோட நம்மளுக்கு பதில் வரும் வரும் என்று எதிர்பார்த்திருந்தாலும் பதில் வராது. ஆனா அவர் சொன்ன வார்த்தையின்படி நம்ம மற்றவர்களை மன்னித்து அதன் பிறகு நம்ம ஜெபிப்போமேயானால், இருபத்தி நாலாம் வசனத்துல சொல்லப்பட்டபடியே நாம மற்றவர்களை மன்னித்தவர்களா இருந்து அதன் பிறகு ஜெபத்தை ஏறெடுத்து பின்பு அவர் நம்மளுக்கு பதிலளிப்பார் என்று விசுவாசிக்கும் பொழுது அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளுவோம் என்பதை இந்த வார்த்தைகள்ல வசனங்களை நம்ம அறிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம எப்படிப்பட்டவர்களா இருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம்? இந்த வசனத்தின் அடிப்படையில நம்ம மற்றவர்களிடம் அன்பா இருந்து அவர்களை மன்னித்தவர்களா இருந்து ஜெபிக்கிறோமா, அல்லது மற்றவர்கள் மேல் கசப்பும் வெறுப்பும் கோபமும் உள்ளவர்களா இருந்து ஜெபிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு இயேசு சாமி தம்மை சிலுவையில் அடித்து அறைந்தவர்களை நோக்கி, பிதாவே இவர்களை மன்னியும் என்று நமக்கு எடுத்து காண்பிப்பாரேயானால் நாம நமக்கு விரோதமா தீங்கு இழைப்பவர்களை எத்தனை அதிகமா மன்னிக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சிந்தித்து இன்றைக்கு சரியான வேத வசனத்தின் அடிப்படையில நம்முடைய இரட்சகர் நமக்கு காண்பித்த வழியில வாழ்ந்திருந்து நம்முடைய ஜெபங்களை அவருக்கு பிரியமா ஏறெடுப்போம்.